ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட கரெக்டாக வந்து 72 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padma, அதையும் உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, ad விளம்பரம். ஸோ விளம்பரம், advertising. ஸோ நிறைய advertising விளம்பரம் வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் எது உண்மை, எது வந்து ஃபேக்குன்னு சொல்லி பார்த்து தான் நீங்கள் செயல்படணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ ஒரு பூஸ்ட் விளம்பரம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. பூஸ்ட்டுக்கு secret of my energy. So Dhoni வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஸோ அதேமாதிரி ஜுவல்லரி ஷாப் தங்கமயில் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ஆக்ட்ரஸ் நதியா மேடம் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஜென்யூன் உண்மை சம்பவம். ஸோ இது மாதிரியான, அதாவது ரிலேட்டடானது உண்மை சம்பவம். ஆனால் சில ஃபேக்கான ஆட்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மந்த்துக்கு உரிய சம்பளம் உங்களுக்கு 2 lakhs, so 2.5 lakhs, நீங்கள் அதர் கண்ட்ரிஸ் போனீங்கன்னா 3 லேக்ஸ் அப்படிலாம் சொல்லி நிறைய ஃபோர்ஜரி நடந்துகிட்ருக்கு. மோசடி கும்பல் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க, ஃபேக்கான விளம்பரத்தை பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஏமாந்துடாதீங்க. அவங்களோட டேக்கிள் என்ன தெரியுங்களா? ஸோ நைஸாக பேசி ஆசையை தூண்டி விட்டு உங்களை அந்த ஸ்கேமில் சிக்க வைக்கிறது தான் அவங்களோட வேலையே. உண்மையாக நடந்த சம்பவத்தை உங்களுக்கு share பண்ணுறேன். இதை மக்களுக்கு தெரிவித்து தென் நீங்களும் வந்து அலர்ட்டாக இருக்கணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். மெயினாக கேர்ள்ஸ்க்காக தான் அந்த பதிவை நான் போடுறேன். ஏமாந்துடாதீங்க. ஒரு ad விளம்பரம், advertising, அது உண்மையாக இல்லை ஃபேக்காக பொய்யா எல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து அதை முழு மூச்சோடு இறங்கணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.